மத்திய உளவுத்துறை அமைச்சர் அமித்ஷா வீட்டுக்கு செல்லும் வழியில் அமைந்திருக்கும் முகலாய கால மசூதியை இடிக்க புது டெல்லி நகராட்சி கவுன்சில் நோட்டீஸ் அனுப்பியிருக்கும் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. கடந்த 1930ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக முழு தேச விடுதலை என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இங்குலாப் ஜிந்தாபாத் என்ற சுதந்திர முழக்கத்தை முதலில் முழங்கிய ஹஜ்ரத் மொஹானின் வசிப்பிடமாக இந்த மசூதி இருந்தது. சுதந்திர போராட்ட காலத்திலும் 1912ஆம் ஆண்டு காலனி ஆதிக்கத்தின் போதும் மறுகட்டமைப்பு செய்யப்பட்ட போது இந்த மசூதியின் மீது அவர்கள் கை வைக்கவில்லை. இந்த மசூதியின் மீது அவர்கள் நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை. இந்த நிலையில்தான் இந்த மசூதிக்கு தற்போது மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. அமித்ஷா வீட்டுக்கு செல்லும் வழியில் அமைந்திருக்கும் முகலாய கால மசூதியை இடிக்க உத்தரவு. இதுதான் நாட்டு மக்களிடையே பரவிய ஒரு செய்தி. இந்த செய்தியை அப்படியே படிக்கும் ஒரு பாமர மக்கள் என்ன நினைப்பார்கள்? அமித்ஷா வீட்டுக்கு போகும் வழியில் அவருக்கு இடைஞ்சலாக இருக்கும் மசூதியை இடிக்க உள்துறை அமைச்சர் அமித்ஷா உத்தரவிட்டார் என்றுதான் படிப்பார்கள். பாஜக முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் எதிரான கட்சி. மசூதிகளையும் சர்ச்சுகளையும் பார்த்து விட்டால் விடமாட்டார்கள், இடித்து தள்ளி விடுவார்கள் என்று ஒரு செய்தியை பரப்ப வேண்டும். இதைத்தான் இந்த மீடியாக்களும் எதிர்பார்க்கிறார்கள், செய்தியையும் கூறுகிறார்கள், மக்களும் அப்படித்தான் படிக்கிறார்கள், நம்புகிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் இந்த மசூதியை இடிக்க உத்தரவிட்டது டெல்லி மாநகராட்சி. டெல்லி மாநகராட்சி யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறது? kejriwal கட்சி. ஆக இடிக்க உத்தரவிட்டது காங்கிரஸ் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் ஆம் ஆத்மி கட்சி. சட்டத்துக்கு புறம்பாக கட்டியிருப்பார்கள் அல்லது ஆக்கிரமிப்பு இடத்திலும் கட்டியிருப்பார்கள் என்ற நோக்கத்தில் இடிக்க உத்தரவிட்டிருக்கலாம். எந்த தவறு என்று தெரியவில்லை. ஆனால் செய்தி எப்படி பரப்புகிறார்கள் பாருங்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மூஞ்சில காரி துப்புனது, அடித்தது, இதெல்லாம் ஒரு தப்பே இல்லை. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ரெட் டேப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.